அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய உயரத்தையும் கண்ணியத்தையும் மரியாதையும் அந்தஸ்தையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ரஹ்மத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட இந்த திக்ரை இன்றைக்கு இந்த எண்ணிக்கையில் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேட்டுட்டு படுங்க. உங்களுடைய சிரமங்களை சொல்லிட்டு படுங்க. உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை உங்களுக்கு தருவான். இன்றைக்கு நம்ம எல்லோருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம இருக்கிற நிலையில இருந்து நம்ம கொஞ்சம் கூடுதலான ஒரு உயரத்தை பிடிக்கணும், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய ஆசையும் கூட. அது ஆரோக்கியத்திலையா இருந்தாலும் சரி, அது செல்வத்திலையா இருந்தாலும் சரி, கண்ணியத்திலையா இருந்தாலும், மரியாதையிலையா இருந்தாலும், ஒரு பதவியிலையா இருந்தாலும், ஒரு வேலையில இருந்தாலும் சரி, அழகாக இருந்தாலும் சரி, நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய ஆசையும் கூட. அப்படி நம்ம எல்லா விஷயத்துலையுமே நமக்கு ஒரு உயரத்தையும் ஒரு அழகையும் ஒரு ஆரோக்கியத்தையும் கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை பிறை பிறந்த முதல் நாள்லேருந்து ஆரம்பித்து தொடர்ந்து பதினாலு நாட்கள் நீங்கள் இந்த இரவுகளில் இதை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த மாதத்தில் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட உயரத்தையும் வெற்றியையும் நீங்கள் எட்டி பிடிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் பிறை பிறந்த முதல் மாதத்திலிருந்து தொடங்கி நீங்கள் பதினாலு நாட்கள் நீங்கள் செய்யுங்க. இப்போது இன்றைக்கு நம்ம இதை சொல்லிட்டு படுத்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் காலையில் நிறைய நல்ல செய்திகள் உங்களுக்கு அல்லாஹ் தருவான், நிறைய மாற்றங்களையும் அல்லாஹ் தருவான். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் தருது இப்ராஹிம் செலவாத்து பதினோரு முறை ஓதிக்கணும். தருது இப்ராஹிம் செலவாத்து ஓத முடியலை, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச குட்டி செலவாத்து ஏதாவது நீங்கள் ஓதிக்கலாம். அடுத்தது யா ராஃபி ஓ அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை நூற்றி பதினோரு தடவை நீங்கள் ஓதணும். யா ராஃபிஓ அப்படின்னா என்ன? உயர்த்துபவனே. எந்த பெயரை கொண்டு அல்லாஹ் அழைச்சாலும் அந்த பெயருக்குரிய தன்மையை நமக்கு கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். எனவே இந்த திருநாமத்தை நூற்றி பதினோரு தடவை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது இறுதியாக தருத இப்ராஹிம் செலவாத்து பதினோரு முறை அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்துக்களை ஓதி நீங்கள் இந்த அமலை நல்ல முறையில் முடிச்சுட்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேளுங்க. இப்போது வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு தொழிலில் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் இந்த ஒரு அமலை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ஒரு அமலை நாம் அனைவரும் அன்றாடம் செய்து நாம் எட்டி பிடிக்க நினைக்கும் அந்த உயரத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, நம்ம தயாரிப்பான சுத்தமான இன்னும் ஆரோக்கியமான மூலிகைகள் கொண்ட நலங்கு மாவு வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அழகை அதிகரிக்கக்கூடிய Insta glow secret face pack வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், எங்கள் பிள்ளைங்கள்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், எங்களுடைய பெற்றோர்கள் வயதானவர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம தயாரிப்பான இருபத்தி ஐந்து விதமான சிறுதானியங்கள் மற்றும் உயர்தரமான அரிசி வகைகள் கொண்ட சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் சரி, அல்லது என்னுடைய ஹேர் ரொம்ப அழகாக இருக்கணும், ஷைனிங்காக இருக்கணும், முடி கொட்டுற பிரச்சனை எல்லாம் நீங்கிரணும், அல்லது என்னுடைய குழந்தைகளுக்கு கெமிக்கல் கொண்ட ஷாம்பு பயன்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை, நல்ல தரமான சீயக்காய் பொடி கிடைச்சா நல்லா இருக்கும், அதுவும் மூலிகைகள் கொண்ட சீயக்காய் பொடி கிடைச்சா, இன்னும் நறுமணம் கொண்ட சீயக்காய் பொடி கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நம்ம தயாரிப்பில் சீக்ரெட் ஹேர் வாஷ் சீயக்காய் பொடியும் இருக்குது. எனவே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, ஈமான அதிகரிக்கணும், எங்கள் குடும்பத்தில் எல்லாம் நல்லதாக நடக்கணும், எங்களுடைய துவாக்கள் எல்லாமே கபூல் ஆகணும், எங்களுக்கு வாழ்வாதாரம் உயரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்குறத விட வேறு எதுவுமே கிடையாது. அப்படி உதவி கேட்கக்கூடிய வழியில் மிகச்சிறப்பான அம்சங்கள் கொண்ட கித்தாபு நம்மக்கிட்ட இருக்குது. அதுதான் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப். எனவே இந்த கிதாப் உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் சரி, அல்லது ஒரு சிறந்த நாட்களில் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்குறதுக்கு ஒரு சரியான கிதாப் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தௌபா கிதாபும் நம்மக்கிட்ட இருக்குது. எனவே உங்களுக்கு நம்ம தயாரிப்பில் எது வேணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.